அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீரத்திற்கு ஒப்பிடப்பட்ட ஒரு பெண்மணி கவுலா பின்த் அல் அஸ்வர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை தான் இன்றைக்கான வீடியோல பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாமிய வரலாற்றில் மிகச்சிறந்த பெண் போர் வீரர்களுள் ஒருவராக கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கருதப்படுகிறார்கள். இவங்களுடைய தந்தையின் பெயர் அல் அஸ்வர். இவங்க பனு அசாத் என்ற கோத்திரத்தில் முக்கிய தலைவராக இருந்தாங்க. இவங்களுடைய குடும்பம் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரரான திரார் அவர் மீது கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அளவு கடந்த பாசம் வச்சிருந்தாங்க. திரார் ஒரு திறமையான போர் வீரராக இருந்தாரு. தன் சகோதரியான கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் வாள் சண்டை, ஈட்டி போன்ற தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுத்தாரு. மேலும் கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் சகோதரன் எந்த போருக்கு சென்றாலும் கூடவே செல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பிற்கு பின்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அத்னஜீன் என்ற இடத்தில் ரோமர்களுக்கு எதிராக முஸ்லிம்கள் போர் செய்தார்கள். அந்த போருக்கு கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யறதுக்காக தான் சென்றார்கள். அவர்களுடைய சகோதரரான திரார் அவர்களை எதிரியின் படை சிறைப்பிடித்து சென்று விட்டது. இதை அறிந்த கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் சகோதரனை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவதற்காக போரில் மற்ற போர் வீரர்களைப் போல கலந்து கொள்றாங்க. ஒரு போர் வீரனை போல வேடம் அணிந்து கண்ணு மட்டும் வெளியில தெரிகிற அளவுக்கு முகத்தையும் மறைச்சு அந்த போரில் கலந்து கொண்டு எதிரிகளுடன் சண்டையிடுகிறார்கள். இதை பார்த்த மற்றவர்கள் இது கண்டிப்பா ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாதான் இருக்கும் என்று நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வீரமாக நின்று சண்டையிட்டு கொண்டு இருக்காங்க. இதை ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கவனிக்கிறாங்க. போர் முடிந்த பின்பு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து நீங்க யார் என்று கேக்குறாங்க. ஆனா கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த பதிலுமே கூறாம இருக்காங்க. பின்பு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுடைய அடையாளத்தை வெளிக்காட்டுமாறு திரும்பவும் சொல்றாங்க. அப்போது நான் ஆண் இல்ல, நான் ஒரு பெண், நான் கவுலா பின்த் அல் அஸ்வர், எதிரிகள் என் சகோதரனை கைப்பற்றியதை அறிந்ததும் நான் இவ்வாறு செய்தேன் என்று சொல்றாங்க. பின்பு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறை பிடித்தவர்களை மீண்டும் அழைத்து வருவதற்காக 100 போர் வீரர்களை அனுப்புறாங்க. கூடவே கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் செல்றாங்க. ஒரு வழியாக சிறை பிடிக்கப்பட்ட தன் சகோதரனை மீண்டும் அழைத்து வந்துவிட்டார்கள். இந்த போருக்கு பின்பு நடந்த சில போர்களிலும் கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் வீரத்தை காட்டியுள்ளார்கள்.
மேலும் மற்றொரு போரில் கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சில பெண்மணிகளும் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் புத்திசாலித்தனத்தையும் வீரத்தையும் பயன்படுத்தி எதிரிகளிடமிருந்து தன்னையும் காப்பாற்றி மற்ற பெண்மணிகளையும் காப்பாற்றினார்கள். அந்த பெண்மணிகள் 30 வீரர்களை கொன்று குவித்தார்கள். துணிவும் வீரமும் நிறைந்த கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரரின் பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீரத்தை கண்டு எந்த நபித்தோழருடன் ஒப்பிட்டார்கள்? மூன்றாவது கேள்வி, கவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யாரை காப்பாற்றுவதற்காக திடீரென போரில் நுழைந்தார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபித்தோழர்கள் மற்றும் நபித்தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.